அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உதவிகளை நீ எத்தனை தடை விதித்தாலும் அதை மீறி நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்று இஸ்ரேலை பார்த்து ஐக்கிய நாட்டு சபையினுடைய U N R W என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்றைக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இனி வரக்கூடிய நாட்கள் போதாத காலம் போல் இருக்கிறது. வணக்கம். பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாட்டினுடைய நிவாரண அமைப்பு U N R W A அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய இன்னலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய, இஸ்ரேலால் இன்னலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், வயோதிகர்கள், இவர்களுக்கான நல உதவிகளை, உணவு ஆகட்டும், மருத்துவங்கள் மருத்துவமாகட்டும், அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, பெரிய மன அழுத்தத்தில் இருப்பாங்க, இதையெல்லாம் போக்குவதற்கான பல்வேறு உதவிகளை ஐக்கிய நாட்டு சபையினுடைய U N R W A என்று சொல்லக்கூடிய அமைப்பு தொடர்ந்து செய்து வருகிறது. இப்போ போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி உதவி செய்து கொண்டு வரக்கூடிய ஐக்கிய நாட்டினுடைய U N R W A என்று சொல்லக்கூடிய அமைப்பின் மீது தடை விதிக்கணும். அவங்க வந்து ஹமாஸுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிவாரணம் பண்ண போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்ய போகிறோம் அப்படிங்கிற போர்வையில் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு மிகப்பெரிய உதவிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் இவர்கள் மீது தடை கொண்டு வர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் இயற்றினார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி U N R W A என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்றைக்கு பாலஸ்தீனிய அகதிகளுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து வருகிறது. இந்த நேரத்தில் தான் ஐக்கிய நாட்டினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் ஸ்டீஃபன் ஜெரிக் இவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் என்னதான் தடை விதித்தாலும் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உதவிகளை ஒருபோதும் தடுத்து நிறுத்த முடியாது, உன் வேலையை நீ போய் பாரு அப்படின்னு இஸ்ரேலுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நீ என்ன பெரிய ஆள் நினைக்கிற இல்லையா? இவனுங்க சொல்றத மற்ற நாடுகள் கேட்கணுமா? அமெரிக்காவும் இஸ்ரேலும் யாரு யாரு? ஏன் நீ போய் வடகொரியாவிட்ட வாலாட்டு பார்க்கலாம்? ஒரு சொந்தமாக ஒரு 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 படை கூட இல்லாத ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை நீ கொன்று குவிக்கிற, நாற்பதாயிரம் பேரை கொன்று குவிக்கிற. போதா குறைக்கு உன்னுடைய நண்பன் ட்ரம்ப் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வரான், வந்ததுமே சொல்கிறான் காசாவில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே பாலஸ்தீனர்கள் முழுவதுமே துடைத்து வெளியேற்றணும்னு சொல்கிற. இதெல்லாம் நீ சொல்லலாம். ஆனால் நீ வடகொரியா கிட்டேயோ சீனா கிட்டேயோ இல்லை இன்ன பிற ரஷ்யா கிட்டேயோ இந்த மாதிரியான உன்னுடைய சமபலத்தில் இருக்கக்கூடிய இல்லை உன்னுடைய பலத்தில் உன்னை விட பலமாக இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட எல்லாம் போயிட்டு நீ பேச பார்க்கலாம்.
ஆனால் நீ செய்து கொண்டிருப்பதெல்லாம் உனக்கு வினையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவை என்னை கதறது இல்லையா? இப்போ நாலாயிரத்திற்கும் அதிகமான ஹமாஸ் வீரர்களை கொன்றோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் இஸ்ரேல்கிட்ட அமெரிக்காரன் என்ன சொல்கிறான்? ஏய், இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காதடா, இப்போ பன்னெண்டாயிரம் புதுசு ஹமாஸ் வீரர்கள் காசாவில் உருவாகி இருக்கிறாங்க, அவங்க இன்னும் பலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதானே நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் நான் என்ன கேட்குறேன், நீ ஹமாஸை நேரடியாக அட்டாக் பண்ணனா அதை அட்டாக் பண்ணு. ஆனால் நீ கொன்றதெல்லாம் யார்? நீ கொன்றதெல்லாம் குழந்தைகள், நீ கொன்றதெல்லாம் பெண்கள், வயோதிகர்கள், மருத்துவமனைகளை அழிக்கிறாய், பள்ளிக்கூடங்களை அழிக்கிறாய். ஏன் இதெல்லாம், ஏன் இவ்வளோ பதட்டம் உனக்கு? இதானே கேள்வி. இப்போ இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பிற்கு தடை விதிக்கிறாய். ஆனால் அவர்கள் அதை மீறுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், அவர்கள் உதவி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஹூத்திகள் ஒரு மிக முக்கியமான செய்தியை இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது போர் ஒப்பந்தத்தை நீ மீறினா நாங்கள் ஏவுகணை தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒன்றரை வருஷமாக இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு. இஸ்ரேலுக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. இஸ்ரேலுக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு இஸ்ரேலுடைய துறைமுகங்களெல்லாம் வெறிச்சோடி கிடக்குது, யாருமே பயந்து வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க. மிக முக்கியமான விஷயம் ஹூத்திகளுடைய தாக்குதல். ஹூத்திகள் வந்து இஸ்ரேல் ஆதரவு கப்பல்களை எல்லாம் முடக்கி போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். எந்த அளவிற்கு நெருக்கடி கொடுத்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பெரும் தோல்வியை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. இஸ்ரேல் சொல்வதை கேட்பதற்கு எந்த நாதியும் இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சும்மா வாய்ச்சவடால் தான் ட்ரம்ப்பும் இஸ்ரேல் எல்லாம் அப்படி பே போகிற போக்கில் பேசிகிட்டு இருக்கிறது. பாருங்கள், சீனாக்காரன் டீப் சீக்குன்னு ஒன்று கொண்டு வந்து அமெரிக்காவை டோட்டலாக காலி பண்ணிட்டான். இதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. இனி வரும் நாட்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தூங்காத இரவுகளை ஹூத்திகளும் ஹமாஸும் வழங்குவார்கள் அப்படிங்கிறதா நான் நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.